வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்பில் என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் வடக்கு மாகாண சபை முதலமைச்சருக்கு சரியானவரா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை வடக்கு மாகாண முதலமைச்சராக தேர்வு செய்வதற்கு அல்லது முதலமைச்சர் பதவிக்காக போட்டியிடுவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் களமிறக்கப்படுவதாக கூட ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயாவை வந்து வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக கொண்டு வந்து அர்ச்சுனாவை தோற்கடிப்போம் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட வீட்டு கட்சி வந்து ஒரு கருத்தொண்டை தங்களை கட்சி ஐயாவோட அணியாக கேள்விப்பட்டிருக்காரு.
அடுத்தபடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எதற்காக அவர் வடக்கு மாகாண சபை தேர்தலிலே அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் சார்பாக போட்டியிடப் போகின்றார், இப்படி பல்வேறு விதமான சர்ச்சைகள் தமிழர் தரப்பிலே எழுந்திருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இன்றைய தொகுப்பிலே ஆராயிருக்கிறோம். முதலாவதாக ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய இளஞ்செழியன் அவர்கள் எதற்காக இந்த அரசியல் களத்திலே இறக்கப்பட்டிருக்கிறார் அல்லது அவர் விரும்பி களம் இறக்கப்படுகின்றாரா என்கின்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
இளஞ்செழியன் சார் வருவாரண்டா காலில் விழுந்து கும்பிட்டு நான் அரசியலை விட்டு போறதுக்கு ரெடியா போகும். இல்ல வந்து சார் எனக்கு முன்னால நிப்பாரண்டா சார் சொல்றதை நான் சாகும் வரைக்கும் செய்யறதுக்கு ரெடி. என்றால் அந்த ஆள் எங்களோட தமிழருக்கு கிடைச்ச கூட.
இளஞ்செழியன் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் நேர்மை தவறாத ஒரு சட்டத்தை சட்டத்தின்பால் உண்மையாகவும் நேர்மையாகவும் சட்டத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்துகின்ற ஒருவராக இருந்திருக்கிறார். அது அந்த வரலாறு நிரூபித்திருக்கிறது. இது முதலாவது விடயம். அடுத்ததாக நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் தமிழ் தேசிய பற்றாளனாக, தமிழ் தேசியவாதியாக, தமிழர் சார் விடயங்களிலும் அக்கறை கொண்டவராக இருந்து வருகிறார் என்பது மறுதளிக்க முடியாத உண்மையாக இருக்கிறது.
சார் வந்து வடக்கு மாகாண சபையில ஒரு முதலமைச்சராக வருவாருன்னா லெவல் வேறையா இருக்கும். இவங்க என்ன செய்வாங்கடா சேரை கொண்டு இருத்தி போட்டு கடைசியா CV Vigneswaran மாதிரி இன்னொரு 10 வருஷம் கழிச்சு சேருக்கும் ஒரு பார் கார்டில் ஒரு பேர் ஒன்றை பண்ணி கொடுப்பாங்க. அதான் உண்மை, அதான் நடக்கும். சார் இவ்வளவு காலமும் கஷ்டப்பட்டு சேர்த்த பேர் வந்து சிம்பிளா ஒரு நாள் இல்லாம போகும். இந்த இவ்வளவு கட்சிகளோட போய் சேரு.
வடக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவுக்கு அல்லது அந்த போட்டியிலே அரசியலில் இளஞ்செழியன் அவர்கள் களமிறக்கப்படுவாராக இருந்தால் நிச்சயமாக வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற பெரும்பாலான தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இஸ்லாமிய மக்களும் தங்களுடைய வாக்குகளை இளஞ்செழியன் அவர்களுக்கு வழங்குவதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் அவருடைய நேர்மை, அந்த சத்தியம், அவர் எடுத்திருந்த அந்த லட்சிய கனவு அத்தனையுமே நிஜமாக இருந்திருக்கிறது. அதை வரலாறு நிரூபித்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், இளஞ்செழியன் அவர்களை எதற்காக இந்த தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழரசு கட்சி உட்பட இன்னும் சில கட்சிகள் அவரை சந்தித்திருப்பதாக கூட தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதேத்திலே தமிழ் தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, தங்களுடைய அரசியல் நலன் சார்ந்து நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை களமிறக்குகிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. இந்த இடத்திலே ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய இளஞ்செழியன் அவர்கள் தனித்து சுயேட்சையாக அல்லது பிரிதொரு கட்சியை உருவாக்கி அதனூடாக தேர்தலிலே, குறிப்பாக வடக்கு மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டாலும் அவர் வெல்லுவார் என்பதுதான் மறுதளிக்க முடியாத ஒரு உண்மையான விஷயமாக இருக்கிறது.
சார் அரசியல் செய்யறதா தனியே செய்யட்டும், சார் சொல்ற எல்லாமே செய்யறது நான் ரெடியா இருக்கேன். என்னோட கொண்டு அவரை கம்பேர் பண்ண அந்த ஒரு கடல், நான் ஒரு கை அளவுக்கு அந்த நீதிக்காண்டியே தன் வாழ்க்கையில இருக்கிற 25 38 வருஷம் நினைக்கிறேன், அவ்வளவு வாழ்க்கையும் அர்ப்பணிச்சார்.
இந்த இடத்தில்தான் இன்னொரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வடக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவிலே அல்லது அந்த போட்டியிலே களமிறங்க உள்ளதாகவும் தனது நாடாளுமன்ற பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த பதவியை சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கு வழங்கிவிட்டு அவர் வடக்கு மாகாண சபை தேர்தலிலே களமிறங்கப்பட இருப்பதாக கூட தகவல் வெளியாகியிருந்தது. அந்த கருத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே தெரிவித்திருந்தார்.
ஆகஸ்ட் பிறகு கௌசல்யாவை எம்பியா விட்டு போட்டு நான் வடக்கு மாகாண சபைக்கு வருவேன். இப்ப ஜோஜி பாரு, எனக்கு ஒரு பவர் இருந்து, நான் ஒரு கவர்மெண்ட் எம்பி வை ராசா, எனக்கு ஒரு பவர் இருக்குதுண்டா நான் அதை யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி சனத்துக்கு நல்லா செய்யலாம். எதிர்கட்சி எம்பியா நான் என்ன செய்யலாம்னு சொன்னா நடக்கிற அநியாயங்களை பாராளுமன்றத்துல நியாயம் கேட்கிற அளவுக்கு கதைக்கலாம். அதுக்கு டைம் ஒதுக்கையில அந்த வேலையை செய்வேன்.
இதுல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். என்னென்று சொல்லி சொன்னால், முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வடக்கு மாகாண முதலமைச்சர் சார்பாக போட்டியிடுவாராக இருந்தால் அதிலிருந்து நான் ஒதுங்குவதற்கு, குறிப்பாக முதலமைச்சர் தெரிவுக்கு அல்லது போட்டியிலே இருந்து நான் ஒதுங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார்.
ஏனென்றால் அந்த அளவு கடவுள் சும்மா அந்த அளவு கொண்டு இந்த அரசியலுக்குள்ள கொண்டு வந்து கூட்டி எனக்கு விளங்க இருந்தால் இவங்க எங்கட ஆக்களுக்கு எல்லாம் என்ன வேலைன்னு சொன்னால் அர்ச்சுனாவை இப்ப தோக்கடிக்கணும்.
இதற்காக அவர் வடக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவுக்கு ஆசைப்படுகிறார் அல்லது அந்த முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு இதனை சாதிக்க இருக்கிறார் என்கின்ற இன்னொரு தரப்பினுடைய கேள்வியாகவும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த விஷயத்தை, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அவர் இன்னும் பல வேலைகளை செய்யலாம். அதுவும் அரசியல்வாதி தான், முதலமைச்சரும் ஒரு அரசியல்வாதி தான். எதற்காக அவர் இப்படியொரு செயற்பாட்டிலே இறங்கி இருக்கிறார் என்கின்ற ஒரு விடயம் எழுந்திருப்பதை எல்லோரும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விஷயங்களை ஊடகங்கள் ஊடாக கேட்கக்கூடியதாக அவதானிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கிறது. இந்த இடத்தில் தான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே அவர் தன் பல விஷயங்களை வந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பேசுபவராக அல்லது தமிழர் சார் விடயங்களை உரையாற்றுபவராக கூட இருந்திருக்கிறார். சில விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார் என்பதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறார். அதே நேரத்திலே தமிழ் மக்கள் சார்பாக நான் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறேன், அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதுவும் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகின்றேன் என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் நாடாளுமன்றத்திலே தமிழ்சார் விடயங்களை அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக உரையாற்றவில்லை அல்லது கூறவில்லை என்று இந்த இடத்துல நான் சொல்லவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட இன்னும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக, தமிழ் மக்களுடைய அவலங்கள் தொடர்பாக, இந்த மண்ணிலே தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிப்பது தொடர்பாக, காணாமல் ஆக்கப்பட்டவருடைய விடுதலை தொடர்பாக இப்படி பல விடயங்களை பேசுபவர்களாக தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், இருந்து வந்திருக்கிறார்கள் என்பது உண்மையான விடயமாக இருக்கிறது. அந்த இடத்தில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்.
சொன்னால இந்த 5 வருஷம் நான் மக்களோட தான் நிற்பேன், சரிதானே? இப்ப இருக்கிற பிரச்சனையில பாராளுமன்ற காய்க்கிறது பாராளுமன்ற உறுப்பினருக்கு தொழில், அதுதான் தொழில், அது வேலை கடமையில தொழில், அந்த வேலையை செய்வேன். ஏன்னா டைம் ஒதுக்கல தான், டைம் ஒதுக்க விட இவங்க 3000 பட்டதாரிகள் பிரச்சனையில இருந்து தனிப்பட்ட காணி பிரச்சனையில இருந்து எல்லாமே பாராளுமன்றத்தில் காய்ப்பேன்.
பொதுவாக காலங்காலமாக எங்களுடைய தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக அல்லது தமிழ் மக்கள் சந்திக்கிற இந்த அவலங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று இலங்கையினுடைய பல ஜனாதிபதிகளுடன், முன்னாள் ஜனாதிபதிகளுடன் பேசியிருக்கிறார்கள். ஆனால் பேசி என்னதான் தீர்வு கிடைத்திருக்கிறது என்று பார்த்தால் நிச்சயமாக இதுவரை காலமும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான தீர்வுமே வந்து கிடைக்கப்படல. அதுவும் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியும் இலங்கையினுடைய ஜனாதிபதிகளுடன் பேசியும் எந்த விதமான தீர்வு திட்டங்களும் கிடைக்கவில்லை என்பதுதான் எல்லோரும் வந்து அறிந்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறது, உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. இந்த இடத்தில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற கேள்வி என்னன்னு சொன்னா, இது வந்து என்னுடைய கேள்வி அல்ல, மக்கள் மத்தியிலிருந்து எழுந்திருக்கிற கேள்வி. பலர் என்னிடம் வந்து தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு இந்த கேள்வியை இல்ல இந்த கேள்விக்கான சரியான ஒரு பதிலை கொடுங்கள் என்ற கேட்டதற்கு அமைவாக இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இன்றைக்கு வந்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வந்து இந்த பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை, அதாவது உங்களுக்கு தெரியும், அண்மையிலே யாழ் போதனா மருத்துவமனையிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம். அதுவும் யாழ் போதனா மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற அந்த சிற்றூழியர்களுடைய வேதனம் தொடர்பாகவும் அவர்களுடைய நியமனம் தொடர்பாகவும் எழுப்பப்பட்ட கேள்விக்குத்தான் அவர் இந்த பதில் சொல்லியிருக்கிறார். நான் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகின்றேன் அல்லது நாடாளுமன்றத்திலே இந்த விஷயம் சம்பந்தமாக கதைப்பேன் சொல்லி, ஆனால் நாடாளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய அல்லது ஒரு சில பிரச்சனைகளை மட்டும், ஆனால் இந்த இன பிரச்சனை தொடர்பிலே அல்லது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் தொடர்பிலே அவர்களால் எந்த விதமான தீர்வு திட்டம் முன்வைக்கப்படும் அல்லது இது தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்பது இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியில ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிற சம்பவமாக அல்லது ஒரு விடயமாக கூட இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைக்கு சொல்றாருன்னு சொன்னால், தன்னுடைய தலைவன் தேசிய தலைவர் அவர்கள் மட்டும்தான், அவர் கடவுளுக்கு நிகரானவர் என்றெல்லாம் சொல்கிறார். அதே அந்த தலைவருடைய கொள்கையான தமிழ் தேசியத்தின் பால் தான் பயணிக்கவில்லை, அது மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்தும் மக்களுடைய அன்றாட தேவைகள் சார்ந்து பயணிக்கின்றேன் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார் அல்லது தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்தி வருகிறார். இது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் இதற்குரிய சரியான முடிவுகளை எடுக்க வேண்டியது மக்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.